வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு இரண்டு நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள். அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். குறள் எண் ஐம்பத்தி ஒன்பது. வணக்கம். ஒரு குடும்பத் தலைவனின் கம்பீரமான நடத்தைக்கு அவனது மனைவி எவ்வளவு பெரிய காரணமாகிறாள் என்பதை பேசும் வள்ளுவப் பேராசானின் ஐம்பத்தி ஒன்பதாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை விரும்பும் மனைவி இல்லாதவர்களுக்கு ஏளனம் செய்பவர்கள் முன் ஆண் சிங்கத்தைப் போல் கம்பீரமாக நடக்கும் பெருமிதமில்லை என்கிறார் வள்ளுவர்.
மனைவி நல்லவளாக இருந்தால் எந்த சவாலையும் கணவன் துணிச்சலுடன் எதிர்கொள்ள முடியும். மனைவி நல்லவளாக இல்லாவிட்டால் அவனுடைய சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் குறைந்து போகும்.
மனைவி நல்லவளாகவும் புகழுக்குரியவளாகவும் இருந்தால் கணவன் உலகத்தின் முன் நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதே இக்குறளின் மையக்கருத்து. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.